அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் அரசு போட்டித் தேர்வுகள் வரக்கூடிய அனைத்து பதிவுகளையுமே நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா TRB மூலமாக நேற்று நடந்த ஒரு எக்ஸாம் தான் நம்மளுடைய பிஜி அசிஸ்டண்ட் வேக்கண்ட். அதில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து நடத்தக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வைங்க, சிலபஸ்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பல்வேறு தரப்புலேருந்து கோரிக்கை வந்துருந்துச்சு. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தாண்டி இந்த எக்ஸாம் வந்து தேதி மாற்றப்படாது நடத்த சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 1996 வேக்கண்ட்டுக்கு நிரப்ப கடந்த ஜூலை மாதம் அறிவிப்பு வெளியாகி TRB இந்த எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா 1996 வேக்கண்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை எவ்வளோன்னா 1,73,410. ஓகேங்களா? ஆண்களும் 63,113 பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர்கள் 7 பேர் என மொத்தம் 2,36,350 பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு வந்து நியூ சிலபஸ் அடிப்படையில் வந்து வைக்கிறனால தேர்வுக்கு இன்னும் ப்ரிப்பேர் ஆக இன்னும் டைம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இது சம்மந்தமாக வழக்கும் போட்டாங்க. ஆனால் தேர்வு வந்து தள்ளி வைக்க முடியாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து ப்ராப்பராக வந்து ஆர்டர் போட்டாங்க. அதனால என்ன ஆகி போச்சு அப்படின்னா நேற்று அது அவங்க பிளான் பண்ணபடியே எக்ஸாம் எடுத்துட்டாங்க 809 மையங்களில். அதாவது இந்த பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஓல்டு சிலபஸ் இல்லாமல் நியூ சிலபஸில் வந்து அவங்க எக்ஸாம் வச்சனால நியூ சிலபஸை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்னும் கால அவகாசம் வேணும்னு அவங்க கோரிக்கை வச்சாங்க. அப்புறம் வந்து TRB வந்து அதை கன்சிடர் பண்ணலை. கோர்ட்லேயும் வழக்கு போட்டாங்க. ஆனால் வழக்கில் வந்து ப்ராப்பராக ஆர்டர் போட்டாங்க, எக்ஸாம் வச்சே ஆகணும்னு. பெரிய பெரிய கட்சி தலைவர்கள்லாம் வந்து சொன்னாங்க தள்ளி வைங்க அப்படின்னு. ஆனால் வந்து பிளான் பண்ணபடி எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 150 வினாக்கள் கொஸ்டின்ஸு. தமிழில் பார்த்தீங்கன்னா 50, அப்புறம் வந்து ஜிகேயில் வந்து 10, என்ன சப்ஜெக்டோ அதில் 110 கொஸ்டின்ஸு, அப்புறம் வந்து நம்முடைய சைக்காலஜியில் 30 அப்படின்னு மொத்தம் 150 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தமிழில் கண்டிப்பாக 20 மார்க்ஸ் வாங்கியே ஆகணும். இல்லாட்டினா அவங்க வந்து இப்போ இந்த பேப்பரை வந்து வேலை செய்ய மாட்டாங்க. தேர்வு கடினமாக ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்கள்லையும் அதில் வந்து வினாக்கள் ரொம்ப கடினமாக இருந்துச்சுங்கிறாங்க. இதுதான் அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக அவங்க மேற்கோள் காட்டுறது கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி கேள்வி கேட்கப்பட்டிருந்தாங்க. அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழக அரசினுடைய ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் திமுக குறித்தும் திமுக தலைவர் குறித்தும் வினாக்கள் இடம்பெறுது. அது ஒரு வந்து கேள்வியாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
அதில் கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதி அவர்களுக்கு எப்போது எந்த விழாவில் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு கேள்வி. அதில் பழனியப்பன் நாடக பாராட்டு விழா, செம்மொழி மாநாட்டு விழா, தூக்குமடை நாடக பாராட்டு விழா, அரசத்தி வெற்றி விழா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே கடந்த முறை குரூப் 4 எக்ஸாம்லையும் குரூப் 2 எக்ஸாம்லையும் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்விகள்லையும் இந்த மாதிரி டிஎம்கே பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன இருந்தாலும் தேர்வு வந்து கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறதான் அந்த கேண்டிடேட் வந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஒரே விஷயம். அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எப்போ இதுக்கு ரிசல்ட் வருது, எப்போ போஸ்டிங் போகிறாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.